வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஜோதிடர் வேதயோகராஜன். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நாம் இப்போ செப்டம்பர் மாதத்திற்குண்டான மகர ராசிக்குரிய பலன்களை பார்க்க இருக்கிறோம். மகர ராசி நேயர்களே, 1லிருந்து 25 தேதிக்குள்ள, அதாவது இந்த மாதத்திற்குள்ள ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காதல் வயப்படுதல் வந்து உங்களுக்கு வந்து நடக்க இருக்கிறது. ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ஒன்று, நீங்கள் காதலை மறைமுகமாக தெரிவிக்கிறதோ அல்லது உங்களிடம் வந்து உங்களோட வேலை பார்க்குறவங்க அல்லது ரொம்ப நாளாக அவங்கள்ட்ட பழகிட்டு இருக்கிறவங்க வந்து காதலை, அவங்களுடைய காதலை, உங்கள் மேலே இருக்க காதலை மறைமுகமாகவோ நேரடியாகவோ தெரிவிக்கிறதாவோ இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தை பேறு தடைபடும் அல்லது குழந்தை பேற்றுக்காக அதன் வழி விரயம் வந்து உண்டு, செலவு உண்டு, ஒரு மருத்துவ செலவு உண்டு. சிலருக்கு இடமாற்றம் நடக்கும், வீடு மாற்றம் நடக்கும், அல்லது நீண்ட நாட்களாக குடியிருந்த ரூமை நீங்கள் வந்து காலி பண்ணி வேறு ரூமுக்கும் போகிற மாதிரி சூழல்கள் வரும். உயர் படிப்புக்கு தடை வரும் அல்லது அந்த படிப்புக்காக அதிக உழைப்பு கொடுக்க வேண்டியது வரும். கோச்சாரத்தில் 3, 6, 8, 12 பாவங்கள் மகர ராசிக்கு வேலை செய்கிறனால, குரு பார்வை இருக்கிறனால ஞானத்தோடு கூடிய நாலேஜ் கிடையாது, விஸ்டம் அறிவு கிடையாது, ஞானத்தோட கூடிய வந்து உழைப்பு வந்து அதிகமாக உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் அதை செய்வீங்க. அது 6 மாதம் ரொம்ப பலமாக இருக்குது. 21ஆம் தேதிக்குள்ள இந்த வெளிநாடு பயணத்திற்குண்டான விசா, பாஸ்போர்ட், என்கொயரி இந்த மாதிரி விஷயங்களை சந்திக்கலாம். அல்லது அந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் அலைஞ்சு அந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் ஒரு சில பணிகளில் ஈடுபட நேரிட வேண்டியது வரும். தொழிலில் அல்லது ஆன்மீகத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா, அதாவது ஜோதிடத்துலேயோ இல்லை யோகா இல்லை ஸ்பிரிச்சுவல் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு முக்கியமான குருஸ்தானத்தில் இருக்கிறவரை நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையே மாறும். அதாவது வழிகாட்டின்னு வச்சுக்கோங்களேன். அடடா, இவ்வளோ நாள் இவரை சந்திக்காம விட்டுட்டோமே, நம்ம இவரை சந்திச்சால் அப்படின்னு ஒரு வாழ்க்கையே மாறக்கூடிய ஒரு நபரை நீங்கள் வந்து சந்திப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி உயர்வு உண்டு நேயர்களே. 13ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதிக்குள்ளே கரண்டுக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். ஈரக்கையோட போய் சுவிட்சுக்கிட்டேயோ கரண்டு ஹீட்டருக்கிட்டேயோ வாட்டர் ஹீட்டர் இந்த மாதிரி வந்து மிக்சி கிரைண்டர் இந்த மாதிரி விஷயங்களில் கரண்ட்டுகிட்ட போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தொலைதூர பயணம், வெளிநாட்டு பயணமும் உண்டு. இந்த மகர ராசிக்காரர்கள் சிறு வயசு குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தம்பி தங்கைகள் வந்து பிறப்பாங்க. அதாவது இப்போ ஒரு குடும்பத்தில் மகர ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு 3 அல்லது 5 வயசில் இருக்காங்கன்னா அவங்களுடைய தாய் தந்தைக்கு குழந்தை பிறக்கும். அப்போ இவங்களுக்கு தம்பி அல்லது தங்கை பிறப்பார்கள். அதற்குண்டான சூழல்கள் இருக்குது. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க தன்னுடைய கடினமான முயற்சியினால் மெடலை தட்டிட்டு போவாங்க. பரிசு உண்டு, டெஃபினட்டாக பரிசு உண்டு. யாரும் அறியா வண்ணம் சில மர்மமான விஷயங்களில் நீங்கள் வந்து செயல்களில் ஈடுபடுவீங்க. அது கவனம். அது தொழிலாக இருக்கலாம், அல்லது இந்த ரொமான்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம், அல்லது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அல்லது ஆராய்ச்சி, அதாவது தொழிலில் இப்படி ஏதோ ஒரு வகையில் வந்து யாருக்குமே தெரியாமல் மறைமுகமான ஒரு காரியங்களில் நீங்கள் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கலாம். நன்றி நேயர்களே. இந்த மாதத்திற்குண்டான உங்களுக்கு உண்டான பரிகார வழிபாடு அனந்த சயன பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும். நன்றி நேயர்களே.